அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு வீடியோ தொகுப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நாளைக்கு அதாவது 14/9/2025 அன்று ஞாயிற்றுக்கிழமை நம்மளுடைய காளி ஆலயத்தில் காளி தீட்சையை வழங்க இருக்கிறோம். இந்த காளி தீட்சையில் கலந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய பெயரை போட்டு பதிவு செஞ்சுக்கிறலாம். நீங்கள் காளி தீட்சை வாங்க விருப்பம் உள்ள இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு அதற்கான தகவலை தெரிவுபடுத்திக்கலாம். அதாவது இந்த காளி தீட்சை அப்படின்னா இந்த மாந்திரிகம் கற்றுக்கணும்னு அடிப்படையாக இருக்கிறவங்க இந்த காளி தீட்சை உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? மாந்திரிகம் கற்றுக்கிறணும்னு விருப்பம் உள்ளவங்க இந்த காளி தீட்சையை நம்ம பெற்றுட்டு காளியை உபாசனை பண்ணிட்டு நம்ம மாந்திரிக விஷயங்களை நம்ம செஞ்சோம் அப்படின்னா பலிதம் உண்டாகும். சரிங்களா? ஏன்னா குருவுடைய சக்தியும் நம்மளுக்கு கிடைக்கும். சரிங்களா? இந்த காளி தீட்சையுடைய அருமையெல்லாம் சில பேர்களுக்கு என்ன செய்யாதுன்னா புரியாது. சரிங்களா? காளி உபாசனை பண்ணக்கூடிய ரகசியத்தையுமே நம்ம அந்த காளி தீட்சையில் சொல்லி தருவாங்க. சரிங்களா? இதோடைய காளி தீட்சையில் கலந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் முன்பதிவு செஞ்சு நாளைக்கு நம்மளுடைய ஆலயத்துக்கு எல்லாருமே வந்துருங்க. சரிங்களா?